அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியருடைய வெளியீட்டாளர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர், பத்திரிகையாளருடைய பாதுகாவலர், நம்மளை எல்லாம் சாதி மதம் கடந்து ஒரே பத்திரிகையாளர் குடும்பமாக இன்று நம்மளை எல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய அருமை தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் வருக வருக என நான் வரவேற்கிறேன். மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் எனது இனிய நண்பர் ஜோதி நரசிம்மன் அவர்களையும் வருக வருக என நான் வரவேற்கிறேன். தூத்துக்குடி அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் எனது அருமை நண்பர் நீட் தொலைக்காட்சி உரிமையாளர் லூயிஸ் ராஜ்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். சிறு பத்திரிகை, பெரிய பத்திரிகை, குறு பத்திரிகை அப்படின்னு எங்களை ரொம்ப நக்கலாக கேலியாக சொல்லுவாங்க. ராஜேந்திரன் யாருன்னு எனக்கு தெரியாது, அவர் பார்த்ததும் கிடையாது, பேசுறதும் கிடையாது, என்னை பத்தி அவருக்கு தெரியாது. ஆனா அவர் சொன்ன உடனே, பாலமுருகன் கூட்ட அறிமுகப்படுத்துற உடனே உடனடியாக யாரும் வருத்தப்படாதீங்க, தலைவர் இருந்த இடத்திலே லெட்டர் பேரிலே தென்மண்டல பொறுப்பாளர் என்று 2018 அறிவிச்சாங்க. ஒரு தேசிய தலைவர், ஆல் இந்தியா ஃபெடரேஷனுடைய வைஸ் பிரசிடன்ட் என்னை உடனே இருக்கிறாரு. யாரும் தெரியாது, ஜாதி தெரியாது, மதம் தெரியாது. அந்த இன்டர்வியூ இல்லாமல் உடனடியாக சந்தித்த உடனே அவரது அலுவலகத்திலே எனக்கு நீங்கள் மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த 5 மாவட்டத்துக்கும் நீங்க தான் பொறுப்பாளர் என்று அன்னைக்கு அறிவித்ததான். அந்த விசுவாசத்தினால் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அடுத்த திருச்சியிலே ஒரு மாநாடு நடைபெறுகிறது. நமது சங்கத்தில் ஐந்தாவது மாநாடு திருச்சியில நடைபெறுகிறது. தலைவர் சொன்னார், வாங்கி திருச்சிக்கு வர வேண்டும். ஒரு டெம்போ டிராவலர் ஏசி ஒரு வண்டியை பிடிச்சோம், ஒரு 22 பேரை ஏற்றணும். தூத்துக்குடி திருச்சி, திருச்சியில மாநாட்டில் கலந்துக்கிட்டோம். சிறப்பாக இருந்தது அந்த மாநாடு.